வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் கவிதா ஓம்குமார். இன்னைக்கு வந்து ராசி காரகத்துவங்கள் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். இப்போ மேஷ ராசி அதோடைய காரகத்துவம் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இப்போ மேஷ ராசின்னு சொன்னால் அதோட அதிபதி வந்து செவ்வாய். ஸோ செவ்வாயினாலே உங்களுக்கு வந்து போர்க்குணம் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இது வந்து ஒரு நெருப்பு ராசி, கிழக்கு பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு ராசி இது. அதே போல் இது வந்து சர ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ராசியில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லா வேலைகளும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடிய திறன் இருக்கும். அதே போல் ரஜோகுணம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரே இடத்துல இருக்க முடியாது, சுறுசுறுப்பாக ஏதாவது இங்கே அங்கன்னு போகக்கூடிய தன்மை இருக்கும். இது வந்து ஒரு தாது ராசி, மிருக ராசி. அதே சமயம் வந்து போராடி எல்லாத்துலேயும் வெற்றி அடையணும் அப்படின்னு எண்ணம் இருக்கக்கூடியவங்க இந்த ராசியில் இருப்பாங்க. அரசியல்வாதி, காவல்துறை, தீயணைப்பு படை, அரசு துறைகள், அதே போல் இராணுவம் சம்பந்தமான துறைகள், இது எல்லாத்துலேயும் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ராசியோட தொடர்புடையவங்களாக இருப்பாங்க. அதே சமயம் வந்து இது வந்து சிவப்பு நிறத்தை குறிக்கும், தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய ராசி வந்து மேஷ ராசி. அதே மாதிரி முள் உள்ள செடிகளை பொறுத்த வரைக்கும் முள் உள்ள செடிகள் எல்லாமே வந்து மேஷ ராசியை வந்து அந்த காரகத்துவத்துக்கு கீழே வரும். மரங்களை பொறுத்த வரைக்கும் பால் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே இந்த காரகத்துவத்தில் வரும். குன்றுகள், பாறை, முட்செடி, இது எல்லாமே இந்த காரகத்துவத்தில் வரும். ரசாயனம், போர் நடைபெறக்கூடிய இடங்கள், எங்கெல்லாம் போர் நடைபெறுதோ அந்த இடம்லாம் வந்து மேஷ ராசியோட காரகத்துவத்துக்கு கீழே வரும். அதே போல் மருத்துவர்கள், அது குறிப்பாக பல் மருத்துவர், இவங்க எல்லாருமே வந்து மேஷராசி காரகத்துவத்தில் வருவாங்க. எப்பயுமே ஒரு காரகத்துவம் வந்து நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிறது ஜோதிடர்களுக்கு மிக்க பயனுள்ளதாக இருக்கும், பலன் எடுக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். மருந்து விற்கக்கூடியவங்க, பொறியியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, தொழிற்சாலையில் வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி செங்கல் சூளையில் வேலை பார்க்குறவங்க, மண்பாண்டம் தயாரிக்கக்கூடியவங்க, இது எல்லாமே வந்து இந்த ராசி மண்டலத்தை குறிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி சுரங்க தொழில், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள், இயந்திரங்கள் சம்மந்தப்பட்ட தொழில், சமையல் கலை, குறிப்பாக சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சமையல் கலை, இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மேஷ ராசியோடைய காரகத்துவத்துக்கு கீழே வரும். அதே போல் ரொட்டி தயாரிக்கிறவங்க, இதெல்லாமே இந்த காரகத்துக்கு கீழே தான் வரும். இது வந்து ஒரு சர ராசி. முன்னமே சொன்ன மாதிரி எதையுமே ஒரு ஃபாஸ்ட்டாக செய்வாங்க. இந்த மேஷ ராசின்னு சொல்கிறப்போ எப்படி சொல்லுவாங்கன்னா, மலை மேலே ஒரு ஆடு வேகமாக மேலே ஏறி போயிட்டு கீழே இறங்கி வர தெரியாத முழிச்சிட்டு நிற்குமாமா. அது மாதிரி இங்கே இருக்கிறவங்க, இந்த ராசி மண்டலத்தில் பிறந்தவங்க வந்து எல்லாமே ஃபாஸ்ட்டாக வேக வேகமாக செஞ்சிடறேன்னு செய்வாங்க. ஆனால் அதோடைய எண்டு ரிசல்ட் வந்து தடுமாறிட்டு ஐயோ அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு நிறைய தடவை யோசிப்பாங்க லைஃப்பில். ஸோ அதனால் அந்த குணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்க முடியும் இந்த ராசி மண்டலத்தை சேர்ந்தவங்க. மிக்க நன்றி. அடுத்த ரிஷப ராசி மண்டலத்தை பற்றி பார்ப்போம் அடுத்த.